Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க, என்னடா நம்ம பாபு மல்லியை விஜய் கூட சேர்த்து வைக்கிறாரா? ஆமாங்க, நம்ம பாபு மல்லி வந்து விஜய் கூட சேர்த்து வைக்கிறாரு. ஏன், எப்படி, எதுக்காக அப்படின்ற விஷயத்த நாம் இப்போ ஃபுல்லாக பார்ப்போம். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேவா? என்ன நடந்துச்சுன்னா, நம்ம மல்லி வந்துட்டு அண்ணா சொன்னார் அண்ணா சொன்னார்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறதுக்கு எல்லாரும் ஓகே ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் என்னங்க பண்ணுறது, ஒரு கட்டத்துக்கு மேலே மனசுக்குள்ளே இருக்கிற ஆசையோ காதலையோ அடக்க முடியாது இல்லை. நம்ம மல்லி வந்து விஜயை வந்துட்டு மனசுக்குள்ளே சாதாரணமாக இல்லைங்க, ஒரு பெரிய லாக்கர் போட்டு உள்ளே பூட்டி வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு ஆழமாக வச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ அவ்வளோ சீக்கிரம் விஜய் எப்படி மனசுலேருந்து தொலைக்க முடியும் சொல்லுங்கள்? அதுக்குள்ளே அரவிந்தை கொண்டு வரணும்னா கஷ்டங்க. ஏன்னா நம்ம மல்லி வந்து கீயை தொலைச்சிருப்பாங்க. ஸோ அதனால் அந்த கீயே விஜய் தான். விஜயால் மட்டும்தான் அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியும், லாக்கரை திறக்க முடியுன்றப்போ நம்ம அரவிந்த் எப்படி உள்ளே போக முடியும்? நீங்கள் நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சாப்பிடாம உண்ணாவிரதம் பண்ணுறாங்க. நீ சாப்பிட்டா சாப்பிடு, இல்லை பட்னியாக சாவு, ஆனால் உனக்கு அரவிந்த் கூட தான் கல்யாணம்னு பாபு சொல்லிட்டு போயிடாரு. இது சரிப்பட்டு வரலன்னு அப்படியே சாப்பிடாமே இருந்து பச்சை தண்ணி கூட குடிக்காமல் இருந்து ரொம்ப சீரியஸாகி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிற நிலைமைக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் உனக்கு என்னதாம்மா பிரச்சனை, ஏன் என்னை நீ கொல்லாமல் கொல்ற அப்படின்னு பாபு போய் கேட்க, அண்ணா நான் உங்களை கொல்லாமல் கொல்லலை, நீங்கள் தான் என்னை கொன்னுட்டு இருக்கீங்க, விஜய் தான் என் மனசில் இருக்கான்னு தெரிஞ்சு நீங்கள் அரவிந்தை கல்யாணம் பண்ணிக்கோன்னு என்னை இப்படி பண்ணீங்களான்னா என்ன பண்ணிட்டோம், என் மனசில் இருக்கிறது விஜய் மட்டும்தான், நான் எப்படி இன்னொருத்தனுக்கு தாலி கட்ட முடியும், அவரை நினச்சிட்டு அவர் கட்டின தாலி என் கழுத்தில் இருக்கும்போது நான் எப்படி இன்னொருத்தனுக்கு கழுத்தை நீட்ட முடியும், தாலி எடுத்து அப்படி நீட்டிடுறாங்க. இதை பார்த்த உடனே அப்படியே நெஞ்சை பிடிச்சிட்டு உட்காந்துடுறாரு நம்ம பாபு, ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி. என்னம்மா தாலி, என்னது இது, நாடக கல்யாணம் தானே சொன்னேன் அப்படின்னு சொல்ல, ஃபஸ்ட்டு நாடகம் தானா நாங்கள் நினச்சோம், அதுக்கப்புறம் ஆண்டவன் போட்டது நாடகம்னா, அந்த நாடகத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் பொம்மை ஆகிட்டோம், இது அவர் கட்டின தாலி தான், இதை கழட்டியும் போட முடியாமல் பத்திரமா வச்சுக்க முடியாமல் நான் தவிக்கிற தவிப்பு எனக்கு தான் தெரியும், நீங்கள் என்னை கொல்லாமல் கொன்னுட்டுருக்கீங்க, நீங்கள் ஒவ்வொரு முறையும் அரவிந்தை கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லும்போது எனக்கு அப்படியே வாழைப்பழத்தில் குண்டூசியை கொடுத்து நல்லா சொருகி அதை சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்கிற மாதிரியே இருந்துச்சுண்ணா. நீங்கள் ஒவ்வொரு முறையும் அரவிந்த்கிட்ட இப்படி இப்போ இல்லை அப்படி பேசு இப்படி பண்ணுன்னு சொல்லும் போதெல்லாம் அந்த வாழைப்பழத்தை சாப்பிட்டா தொண்டையில் எப்படி முள் குத்தி குத்தி வலிக்குமோ அந்த அளவுக்கு என் மனசு காயமாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே பாபுக்கு வலிச்சதோ இல்லைங்க, என் மனசு ரொம்ப வலிச்சதுங்க. நம்ம மல்லியா அப்படி பேசுறது ஓ அப்படின்னு எனக்கு மனசு ரொம்ப துடி துடிச்சிருச்சு. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க இதெல்லாம் கேட்ட நம்ம நாகு, ஐயோ நீ பண்ணா பண்ணு, பண்ணலனா நாசமாக போ, நான் மல்லியை விஜய் கூட சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு மல்லியை கூட்டு நான் ஊட்ட விட்டு வெளியே போகிறேன்னு சொல்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இடிஞ்ச பாபு, சரி இது இவ்வளோ பிரச்சனை ஆனதுக்கப்புறம் நான் எதுக்கு இவ்வளோ பிரச்சனை நான் பண்ணணும், நான் உன்னை விஜய் கூட சேர்த்துடுறேன். அரவிந்துக்கு என்ன பதில், நீ தானே பார்த்த, அப்போ நீயே கல்யாணம் பண்ணிக்கோ, நாகு நக்கலாக பேச, சரி நானே பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு தலைவன் அமைதியாக ஒதுங்கிடுறாருங்க. இதுக்கப்புறம் நம்ம மல்லியை கொண்டு போய் விஜய் கிட்ட சேர்த்து வச்சிடறாரு. மூட்டை முடிச்செல்லாம் கட்டு போயிடுறாங்க. இனி ஃப்யூச்சரில் அடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயம் வருதுன்றதை அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் என்னோடய வீடியோவை லைக் ஷேர் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் லைக் ஷேர் பண்ணுங்கள். Tata, see you, bye bye.